ஒரு ரெண்டு குடும்பம் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சா, ஒன்று வந்து கூட்டு குடும்பம், ஒன்று வந்து தனி குடும்பம். இந்த கூட்டு குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் அப்பப்போ நடக்கும். அந்த மாமியார் மருமகள் சண்டை, இல்லை அந்த குடும்பத்தில் மற்ற உறவுகளுக்குள்ள சண்டை. இந்த சண்டையில் வந்து அவங்க புருஷன் வந்து பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறதா, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா, இல்லை குடும்பத்தில் இருந்த மற்ற உறவுகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா தெரியாமல் கஷ்டப்பட்டு நிற்க, இதை பார்த்து பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணு போயிட்டு அவங்க புருஷன்கிட்ட சொல்லிச்சா, ஏங்க அந்த குடும்பத்தில் பாருங்க எப்போ பார்த்தாலும் சண்டை நடக்குது, அந்த ஆள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறது தெரியாமல் கஷ்டப்பட்டு நிற்கிறாரு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் உங்களை குடும்பத்தில் இருந்து பிரிச்சு எடுத்துட்டு வந்தோம். இப்போ பாருங்க நம்ம ரெண்டு பேர் மட்டும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்லிச்சான். அந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம் தெரியல, நம்ம கையில் நகை வளருதுன்னு வெட்டுவோம், தலையில் முடி வளருதுன்னு வெட்டுவோம், வெட்ட வெட்ட அது வந்துட்டே தான் இருக்கும். அது வளருதுன்னு சொல்லி கடுப்பாயிட்டு நம்ம ஒரு கட்டத்தில் மேலே நம்ம கழுத்தியோ இல்லை நம்ம விரலையோ வெட்டிக்க போகிறது கிடையாது. அந்த மாதிரி தான் குடும்ப உறவுகளும். குடும்ப அந்த பிரச்சனைக்கு என்ன காரணமோ அதை தேடி தான் வெட்டணுமே தவிர குடும்ப உறவுகளை வெட்டக்கூடாது. இந்த கூட்டு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் இதுதான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சு, சரி இந்த காரணத்துக்காக அல்ப சண்டை போடுறோமே அப்படின்னு சொல்லி இதனால நம்ம பையன் கஷ்டப்படுறான்னு அவங்க அம்மா விட்டு கொடுக்க போவாங்க. அதேமாதிரி அவங்க பொண்டாட்டியும் வந்து சரி இதுக்காக சண்டை போடணும் நம்ம புருஷன் ஃபீல் பண்ணுறேன்னு அவங்க பொண்டாட்டி விட்டு கொடுக்க ஆரம்பிச்சுன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிற மற்ற எல்லாருமே சமாதானம் பண்ண ஆரம்பிப்பாங்க, விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க சந்தோஷமாயிடுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் அன்பு வாரி வாரி வழங்கிப்போம் அப்படின்னு சொல்லி டக்கு டக்கு அன்பை கொடுக்க அது ஒரு நாள் தகடி போக அவங்களுக்கு உள்ள பிரச்சனை வர, அந்த பிரச்சனை வந்து தீர்த்துக்கு வேறு யாரும் வராமல் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டுக்கு.